வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி ஆரம்பிச்ச பிறகு விஜய் அவர்கள் வந்து மக்களை சந்திக்க போறாரு அப்படிங்கிற செய்தி வந்து பயங்கரமாக எல்லாருனாலையும் பேசப்படுச்சு. செப்டம்பர் 13ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. திருச்சியிலேருந்து அவருடைய பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காப்புல. அந்த பயணத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மேடையில் பேசினாப்புல. அப்போ வந்து மைக் வந்து கட் ஆயிடுச்சு. 2 நிமிஷம் பேசுனது தான் கிடைச்சு, மீதியெல்லாம் இன்னும் கேட்கல அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் விமர்சனத்துக்கு உள்ளாக்குனாங்க. ஏதோ டெக்னிக்கல் ரீதியாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, அடுத்த மீட்டிங்கில் சரி பண்ணிட்டாங்க. நைட் உட்காந்து அவர் பேசிட்டு இருந்தார். அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தான் கேட்டிருக்குது. அதெல்லாம் பேசி கேட்டதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ நான் போடுறேன். அதாவது கூட்டம் வந்து நல்ல கூட்டம். இந்த காலத்தில் வந்து வெறும் சோசியல் மீடியாவில் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்க நேரத்தில் வந்து நேரில் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷம். ஆனால் வரும்போதே வந்து திருச்சி ஏர்போர்ட்லேயே வந்து நிறைய அந்த பேரிகேட்லாம் உடச்சு விட்டு போயிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து நல்ல விஷயமே கிடையாது. ஏற்கனவே உங்ககிட்ட வந்து ஒரு கெட்ட பேர், இந்த நாற்காலி உடைப்பாளர்கள் சங்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சங்கத்தில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. எங்கேயாவது ஒரு மீட்டிங் போட்டால் முதல் வேலையே நாற்காலியில் ஏறி உட்காந்து உடச்சிடுறது. உட்காந்து பார்த்தாலும் அதே விஜய் தான், எந்த மேலே ஏறி உட்காந்து பார்த்தாலும் அதே விஜய் தான், ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு பார்த்தாலும் அதே விஜய் தான். ஆனால் இவங்களுக்கு அது புரியறதே கிடையாது. உடச்சி எரிஞ்சிட்டு தான் போகிறது. இதில் என்ன விஷயம்னா, எந்திரிச்சு போயிட்டீங்கன்னா ஒருத்தன் வந்து 20,000 சேர் கொடுத்துருக்கேன், அதில் 3000 சேர் உடச்சு விட்டீங்க, கிட்டத்தட்ட 1.25 லட்ச ரூபா லாஸாக. என்ன பண்ணுங்க? அடுத்த வாட்டி அடுத்த வாட்டி ஒரு மீட்டிங் வரப்போகுது, அந்த மீட்டிங் அவன் எதை வச்சு போய் வந்து பொழப்பு ஓட்டுவான்? உன் பொழப்பு ஒழுங்காக போனால் போதுமா? 400 ரூபா டிக்கெட் போட்டு போய் நான் வந்து அந்த மீட்டிங் போனேன் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்துக்காக நீ வந்து நாற்காலி உடச்சிட்டு போயிட்டு எல்லாம் சரியா போயிருமா? இதில் வேற கம்பி வேறு திருடிட்டு போயிருக்காங்க. கம்பி திருடிட்டு போய் என்ன பண்ண போற? எடைக்கு போட்டு திங்க போறேன். அதாவது நான் வந்து 400 ரூபா வந்து செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன், இல்லை 500 ரூபா செலவு பண்ணி வந்திருக்கேன்னா அந்த 500 ரூபாய் இந்த கம்பியை வந்து நான் செலவு பண்ணி அதை போய் எடைக்கு போட்டு அந்த காசு எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நான் செலவு பண்ணிப்பேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டியா? நேரு பண்ணிக்கிறீங்களா? என்ன லாஜிக்கோ அதை உங்களோட பக்கத்தில் விட்டுறேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் பேட்டி கொடுத்துருந்தாங்க ஆன்லைனில். ஏதோ ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டர் பேசிட்டு இருக்கிறாப்புல, அவர் மேலேயே போய் டிவிக்கு கொடி கொண்டு போயிட்டு போட்டுருக்காங்க. விஜய் சார் என்ன பண்றாரு, அவங்க கொடியெல்லாம் வழக்கம் போல தூக்கி போடுறாங்க. விஜய் சார் அதை பார்க்குறாப்புல, அந்த கொடி மேலேயே மிதிச்சுக்கிட்டு வந்து பேசுறாரு. ஒரு விஷயம் இவங்களுக்கு இன்னும் புரியவே இல்லை. தேசிய கொடி மாதிரி ஒரு கட்சியுடைய கொடிங்கிறது அந்த கட்சிக்கான தேசியத்தை காப்பாற்றுற கொடி மாதிரி. அதை வந்து கீழே தூக்கி போட்டு விளையாடுறது வந்து நல்லது கிடையாது. அது வந்து ஒரு கெட்ட ஒரு அபிப்பிராயத்தை வந்து மக்கள் மத்தியில் உருவாக்கும். அதே மாதிரி இந்த கிறுக்குத்தனத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்கன்னு வைங்களேன், ரிப்போர்ட்டர் பேட்டி எடுக்கும்போது அதை போய் கண்டபடி பேசுறது, இவன் செத்துருவான் அவன் செத்துருவான்னு பேசுறது, இதெல்லாம் ஒரு நல்ல அபிப்பிராயத்தை கொடுக்காது. சரி விடுங்க, ஃபேன்ஸ் அப்படிதான் இருப்பாங்க. அப்போ தலைவன் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்குறோம். காசுலாம் என்னங்க காசு, நான் பார்க்காத காசா? இந்த வார்த்தை எங்கே கேட்டிருக்கீங்களா? நம்முடைய விஜயகாந்த் சார் வந்து மேடையில் பேசின வார்த்தை, அதை விஜய் அவர்கள் வந்து பேசியிருந்தாப்புல, ரொம்ப நல்லா இருந்தது. நான் வந்து ஒரு அரசியல் இதுக்கப்புறம் நான் சம்பாதிச்சு என்னங்க பண்ண போறேன்? ஓகே, அது சம்பாதிச்சு வந்து எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. என் வாழ்க்கையில வந்து நான் தன்னிறைவு அடைஞ்சிட்டேன், அதனால மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, மக்கள் யார் உங்களை கூப்பிட்டா? உங்களுக்கு சேவை செய்யணும்னு தோணுச்சு, அதனால நீங்க வந்திருக்கீங்க. ஸோ அப்போ என்னன்னா, என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயத்துக்காக நான் அரசியலுக்குள்ள வந்திருக்கிறேன், உங்களுக்கு சேவை செய்யணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, அதனால வந்திருக்கேன் அப்படின்னு தான் பேசணும். என்னமோ தியாகம் பண்றோம் அப்படின்னு பேசக்கூடாது. அந்த 200 கோடி ரூபா சம்பளம், 150 கோடி ரூபா சம்பளம் கொடுக்குறாங்கன்னா அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வந்து விஜய் அவர்கள் வந்து யாருக்கும் கொடுக்கல, அவருக்கு தான் வச்சுக்கிட்டாரு. அது உங்களுடைய சம்பளம். 30 வருஷமா சினிமா ஃபீல்டுக்குள்ள நீங்க நடிச்சு உங்களுக்குன்னு ஒரு பேரை சம்பாதிச்சதுனால அந்த பேருக்காக உங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. அதுல வேற கடைசியா வந்து 4-5 படங்களுக்கு வந்து உங்களுடைய மேனேஜர் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடியூசராக இருப்பார். அதனால சம்பளத்தை நீங்கள் என்ன வேணால் எழுதிக்கலாம். அதெல்லாம் அடுத்த பக்கத்து அரசியல், அதை பற்றி நான் சொல்லி ஆல்ரெடி வீடியோலாம் போட்டிருக்கிறோம். நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த சினிமாக்காரங்க ரஜினி சார் ஆகட்டும், கமல் சார் ஆகட்டும், இல்லை வந்து யாரை வேணா இருக்கட்டும், நான் ரஜினி சாரோட ரசிகன். அவருடைய அரசியல் பயணத்தை பற்றி நான் நிறைய இடங்களில் பேசியிருக்கேன். அவர் வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். இதற்கப்புறம் அவர் சம்பாதிக்கிறதுக்கான ஸ்பேஸ் வந்து சினிமாக்குள்ளே இருக்குது. இன்னும் கூட அவரும் மார்க்கெட்டில் இருக்கிறாரு, எல்லாமே இருந்தார். ஆனால் அவர் வந்து நான் இவ்வளோ சம்பாதிச்சது என்ன சம்பாதிச்சுட்டு விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறலாம் அவர் பேசவே இல்லை. நான் காசு சம்பாதிச்சேன், அந்த காசை விட்டுட்டு வந்து உங்களுக்கு அரசியல் செய்ய வரேன் அப்படிங்கிற வார்த்தையை ரஜினி சாரும் பயன்படுத்துறதில்ல, எம்ஜிஆர் அவர்களும் பயன்படுத்துறது கிடையாது, யாருமே அப்படி பயன்படுத்துறது கிடையாது. இவங்க எல்லாருமே ஏழையா இருந்து ரஜினி சாரும் சரி, எம்ஜிஆர், சிவாஜி அவர்கள் இவங்க எல்லாருமே வந்து அரசியலுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. சிவாஜி அவர்களை ஒரு அரசியல்வாதியா பார்க்கல, கமல் சாரையும் ஒரு அரசியல்வாதியா மக்கள் பார்க்கல. அதனால அவங்களுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. ஆனால் எம்ஜிஆர் அவர்களையும் ரஜினி அவர்களையும் ஒரு அரசியல்வாதியா பார்த்தாங்க. ஏன் பார்த்தாங்கன்னா அவங்களுடைய பயணம் அப்படி. அவங்களுடைய வாழ்க்கையுடைய ஆரம்ப காலம் வந்து ரொம்ப வறுமை ரீதியான ஆரம்ப காலமா இருந்துச்சு. ஸோ அந்த வறுமையில இருந்துட்டு மேலே வந்திருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்கள வந்து அவங்களுக்கு அந்த வழி தெரியும். இப்போ பணக்காரனா இருக்கலாம், ஆனால் அவங்க வந்து பாதை வந்து ரொம்ப பலம் வாய்ந்த பாதையா வந்து இருந்திருக்கு. பெயின்ஃபுல்லான பல விஷயங்களை தாண்டி வந்திருக்காங்க அப்படிங்கிறனால அவங்க மேல ஒரு தனி மரியாதையை வந்து மக்கள் வச்சிருந்தாங்க. அரசியலுக்குள்ள வா அப்படின்னு சொல்லி வந்து கூப்பிட்டாங்க. ஆனா விஜய் அவர்களுக்கு அப்படி ஒரு வாழ்க்கை கிடையாது. அவருடைய பயணம் வந்து சினிமாக்குள்ள நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து வந்துச்சு. அவருடைய உருவத்தை பார்த்து கேள்வி பண்ணாங்க, இந்த மூஞ்செல்லாம் காசு கொடுத்து பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய விமர்சனங்கள் வச்சாங்க. அதெல்லாம் தாண்டி அவர் ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறது சினிமாவுடைய பயணம். ஆனா வறுமை பயணம் அப்படிங்கிறது அவருடைய வாழ்க்கையில எங்க இருந்திருக்கு? ஃபினான்சியலா அவர் ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காரா? நம்மள மாதிரி கஷ்டத்தை வந்து பார்த்திருக்காரா? அல்லது இந்த மாதிரி கஷ்டப்படுற மக்கள் எத்தனை பேரை வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூட வச்சிருக்காரு, ஃப்ரெண்டா வச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அவருடைய நார்மலான ஸ்கூல்ல படிச்ச நண்பர்கள் வந்து அவர் கூட இருக்காங்க, அதெல்லாம் ஓகே. ஆனா அதுல எத்தனை பேர் வந்து ஸ்ட்ரகிளா இருந்தவங்க, ஃபினான்ஷியலா ஸ்ட்ரகிளா இருந்தவங்க வந்து இப்ப என்ன இடத்துல இருக்காங்க? அதே மாதிரி அவருடைய வாழ்க்கையில இந்த ஏழ்மை அதுக்கப்புறமேட்டு ஒரு உயர்வு அப்படிங்கிற அந்த பயணம் இல்லை அப்படிங்கிறதுனாலதான் அவரு யாருமே கூப்பிடல, இவரா வரார். ஸோ விஜய் அவர்களுக்கு வந்து ஏழைகளான அந்த பயணம் வந்து இருந்துச்சுன்னா இன்னும் அவருடைய லைஃப்ல இவர் பேசுறதுக்கான நிறைய பாயிண்ட் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஏழ்மை பயணம் அப்படிங்கிறது அதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயமா நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். இன்னொரு என்னன்னா, இப்போ மதுரையில வந்து ஒரு மாநாடு போடுறாரு, திருச்சியில ஒரு மாநாடு போடுறாருன்னா அந்த இடத்துல வந்து என்ன பிரச்சனை இருக்குதோ அதை வந்து பேசணும். எல்லா இடத்துலையுமே நான் சம்பாதிச்சது தான் பிரச்சனைங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கக்கூடாது. உங்களுக்காக நான் சேவை செய்ய வந்திருக்கேன், கண்டிப்பா நான் வந்து இறங்கி வந்து நான் வேலை செய்வேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்றது. ஆனா அதெல்லாம் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பொறுத்துன்னு தான் பார்க்கணும். காலம் தான் அதுக்கான பதில் சொல்லணும். நம்மளால எதுவும் சொல்லவே முடியாது. முதல் பயணம் வந்து ஒரு மக்கள் திரளான கூட்டத்தை வச்சு ஒரு அற்புதமான இடத்தை நோக்கி விஜய் அவர்களை நகர்த்திக்கிட்டு இருக்குது. ஆனால் அதுக்கப்புறமேட்டு இசைஞானி இளையராஜா அவருடைய ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அதை வச்சு அதுக்கப்புறம் அந்த ஃபங்க்ஷனில் ரஜினி சாரும் விஜய் இளையராஜா சாரும் மாற்றி மாற்றி கலாய்ச்சிட்டு அந்த விஷயத்தினால அப்படியே வந்து திசை திரும்பி போயிடுச்சு. முதல் மாணவருடைய பேச்சு வந்து பெரிய அளவுக்கு வந்து போய் சேரல. விஜய் அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்க நேரம் இருக்குல்ல, ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள பேச முடியும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அரை மணி நேரத்துக்கான ப்ரிப்பரேஷன் வந்து சரியா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏங்க ஒரு அரை மணி நேரம் ஒரே ஒரு ஷீட் இருக்கு கையில, அந்த ஷீட்ல என்ன பேசியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து ஒரு ரிஹர்சல் பார்த்துட்டு, கண்டிப்பா எந்த ஒரு அரசியல்வாதி இருந்தாலும் ஒரு வாட்டி ரிஹர்சல் பார்ப்பாங்க, நான் தப்பு சொல்லலை. அது மேடையில் ஏறும்போது அது பேச வராதா? ஒரு 4 பாயிண்ட் கையில் எழுதி வச்சுக்கிட்டா வராதா? என்ன லாஜிக்னே தெரியல. இப்போ நம்ம வீடியோ பேசிட்டு இருக்கிறோம், ஒரு 6 நிமிஷம் 7 நிமிஷம் போகுது. இதுல சின்ன சின்ன ஸ்ட்ரக் வரலாம், தப்பு கிடையாது. ஆனா சொல்ல வர விஷயத்த சொல்லிட்டு போயிடலாம்ல, அது வராதா? 50 வருஷம் வாழ்க்கை இருக்கு விஜய் அவருடைய லைஃப்ல. அவர் சினிமா வாழ்க்கை மட்டும் ஒரு 30 வருஷத்து வாழ்க்கை இருக்குது. அப்ப அந்த 30 வருஷத்துல எத்தனை பேரை வந்து வாழ்க்கையை மீட் பண்ணியிருப்பாரு, எத்தனை எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு ஆள் வந்து பேசுறதுக்கு இவ்வளவு தடுமாறுறதை வந்து என்னால் வந்து ஆச்சரியமா பார்க்க முடியுது. எழுதி கொடுத்ததை தாண்டி வேற எதையும் நம்ம பேசிடக்கூடாது, பேசிட்டா விமர்சனம் ஆயிரும் அப்படின்னு பயப்படுறாரு. அதே மாதிரி வந்து பத்திரிக்காரங்க வந்தாங்கன்னா சரி வந்து எல்லாம் மேடையில் பேசுகிறேன், ஸ்டேஜ் மேலே பேசுறேன்னு சொல்லிட்டு போயிடலாம். இல்லை வந்து நான் மைக்கில் பேசும்போது கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லி வந்து ப்ரெஸ் கிட்ட வந்து பேசலாம். ப்ரெஸ்ஸுக்கிட்ட பேசவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு ப்ரெஸ்ஸுக்காரங்க வந்து மைக் கட்டிட்டுனா உடனே வந்து ஜன்னல் சாத்திட்டு போறாரு. அது ஒரு பாசிட்டிவான ஒரு இடம் கிடையாது. அந்த வண்டிக்குள்ளே ஏறத்துக்கு முன்னாடி ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி ப்ரெஸ்ஸு கேட்குற கேள்விகளுக்கு வந்து எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு 2 நிமிஷம் கூட பேசலாங்க. அந்த 2 நிமிஷம் கூட பேச முடியாதா? ஏன் அவ்வளவு தூரம் கான்ஃபிடென்ட் இல்லாமல் விஜய் அவர்கள் இருக்கிறாரு அப்படின்னு எனக்கு தெரியல. போக போக வரப்போகிற ஒவ்வொரு வாரங்களுமே வந்து அவருக்கு இந்த மிகப்பெரிய ஒரு சவால் வந்து கண்டிப்பாக இருக்க தான் போகுது. அது என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது பொறுத்து வந்து பார்க்கலாம். நான் பார்த்த வரைக்கும் நான் என்ன உணர்ந்திருக்கணும் அதை தான் நான் பேசுகிறேன். இன்னும் ப்ரிப்பரேஷன் ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. டெக்னிக்கலான கோளாறுகளை வந்து சரி பண்ணிடலாம். ஆனால் கண்டென்ட் ரீதியான கோளாறுகளை வந்து இப்பயே சரி பண்ணலைன்னா இந்த அடுத்த வர வாரங்கள் வந்து இன்னும் விமர்சனத்துக்குள்ளாகுமே தவிர மக்கள் மத்தியில் ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கொண்டு வந்து சேர்த்தாது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல போடுங்க, அது இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள். இப்போ நம்ம சொல்கிற கருத்துலாம் அரசியல் ரீதியாக புதுசாக ஒரு கட்சி வரும்போது அந்த கட்சிக்கான ஒரு எதிர்பார்ப்பு நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை தான் நம்ம பார்க்குறோம். இங்கே விஜய் அவர்கள் வந்து தேடி வந்து எல்லாரும் பார்க்க வராங்க. இப்போ பெரம்பலூரில் வந்து அவர் வர முடியல, மீதி எல்லா இடங்களில் தான் பார்த்தாரு. அப்போ அந்த மக்கள் திரண்டு வந்தாங்களே மக்கள், அவங்களுக்கு என்ன பதில் சொல்லணும்? என்னால் வர முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையாச்சு ஒரு வீடியோவில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கலாம், அதையும் பண்ணல. அப்போ அந்த மக்கள் என்ன ஆவாங்க? இப்போ விஜய் அவர்கள் வந்து ஒரு அரசியல்வாதியாக இன்னும் பண்பட வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகாமல் வேலை செய்யணும் அப்படிங்கிற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு வேலை செய்யணும். சும்மா மேடை ஏறி வந்து கையாட்டிட்டு போயிட்டோம்னா அதனால ஓட்டு வந்துருன்னு நினைச்சாங்கன்னா அதை விட மிகப்பெரிய முட்டாள்தனம் உலகத்திலே கிடையாது. தமிழ்நாட்டில் அது கண்டிப்பாக அது ஒர்க் அவுட்டே ஆகாது அப்படிங்கிறத மட்டும் என்ன அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியும். இப்போ சொன்னால் நம்மளை விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் எலெக்ஷன் வரும்போது, எலெக்ஷன் நெருங்கும் போது யார் யாரெல்லாம் களத்துக்குள்ளே இறங்கி நின்னாங்களோ, ஊழல்வாதியாக இருக்கலாம், இல்லை வந்து வாரிசு அரசியல் பண்ணுறவங்களா இருக்கலாம், யார் வேணா இருந்துட்டு போகலாம். அத்தனை பேருமே அந்த கடைசி 3 மாதம் 4 மாதம் உட்காந்து களத்தில் வேலை செய்வாங்க பாருங்க. அந்த வேலைக்கு ஈடு கொடுக்கலைன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றம் இல்லை, ஒரு சின்ன மாற்றத்தை கூட அரசியல் ஏற்படுத்த முடியாது. இது புரியும் நினைக்கிறேன். பொறுத்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள்.